நண்பர்களே, நம்ம வந்து இப்போ அந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் மீது அதிகமாக பேரார்வம் வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடு. இங்கே வந்து கிரிக்கெட் வீரரை பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்து ஒரு ஹீரோ மாதிரி வந்து தலைமையில் தூக்கி வச்சு வந்து கொண்டாடுவாங்க. அதே மாதிரி வந்து தனக்கு பிடிச்ச ஒரு வீரர் வந்து சரியாக ஆடாமல் வந்து சொதப்பினார் அப்படின்னா விமர்சனங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக தான் வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த வருஷம் ஐபிஎல் சீசனில் வந்து ரொம்ப மோசமாக வந்து சொதப்பி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அணியாக வந்து CSK அணி வந்து இருக்காங்க. முதல் போட்டியில் வந்து மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக வந்து ஜெயிச்சாங்க. இருந்தாலுமே அடுத்தடுத்த போட்டிகளை வந்து தொடர்ச்சியாக வந்து 3 போட்டியில் வந்து தோல்வியை வந்து சந்திச்சாங்க. அதன் பிறகு வந்து பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து திரும்ப வந்து ஓப்பனிங் வந்து செம ஸ்ட்ராங்காக வந்து 10 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. பஞ்சாப் அணிக்கு அடுத்து நடந்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து ஓப்பனிங் வந்து சிறப்பாக வந்து அமைஞ்சுது, நல்லா தான் வந்து ஆடினாங்க. இருந்தாலும் மிடில் ஆர்டரில் வந்து கேதர் ஜாதவ், Dhoni, ஜடேஜா போன்ற வீரர்களுடைய சொதப்பலால் ஜெயிக்க வேண்டிய ஒரு போட்டியில் வந்து CSK அணி வந்து தோற்றுருப்பாங்க. அதுலேயும் வந்து Dhoni வந்து திடீர்னு பேட்டிங் ஆர்டரை மாற்றினது தான் வந்து தோல்விக்கு காரணம் அப்படின்னு வந்து பார்க்கப்பட்டுச்சு. கேதர் ஜாதவ் வந்து அணிலேருந்து நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா முழுக்க வந்து எழுந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து Dhoni மற்றும் Dhoni யுடைய மனைவியான சாக்ஷிக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து மிரட்டல் ஒன்று வந்து விடுத்திருக்காங்க. அதுலேயும் வந்து ஒரு 2 பேர் வந்து எல்லை மீறி வந்து பேசியிருக்காங்க. Dhoni யுடைய மகள் ஜீவாவுக்கு வந்து 5 வயசு தான் வந்து ஆகுது. அந்த 5 வயசு குழந்தைக்கு வந்து கற்பழிப்பு மிரட்டல் வந்து விடுத்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்கள் மற்றும் Dhoni ரசிகர்கள் வந்து கொந்தளிக்க வச்சிருக்கு. ஏற்கனவே இந்தியா முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் வந்து அதிகரித்த வண்ணம் வந்து இருந்து வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து 5 வயசு குழந்தைய கூட வந்து விட்டு வைக்க மாட்டீங்களா, என்ன இது வந்து ஏன் இப்படி அநாகரிகமாக பேசுறீங்க அப்படின்னு அந்த 2 பேரை வந்து Dhoni ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்களை வந்து திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஐபிஎல் சம்பந்தமான முக்கிய செய்திகளை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.